ஒரு விடியற்காலை, காவிரிக்கரையில் சூரியன் எழுகிறது. இந்த மண் பேசும் மொழி தமிழ். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் சங்க காலத்தில் மனித வாழ்க்கையை கவிதையாய் எழுதிய மொழி அது. உலகம் மாறினாலும் தமிழ் மாறவில்லை. பனை ஓலைகளில் எழுதப்பட்ட கவிதைகள், அன்பு, வீரியம், தியாகம் எல்லாம் சொல்லும் இலக்கியங்கள். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் மனித வாழ்க்கைக்கான வழிகாட்டி. அறம், பொருள், இன்பம் மூன்றையும் சொன்ன ஒரே நூல். பெரிய கோபுரங்கள், தஞ்சை பெரிய கோயில், மதுரை மீனாட்சி அம்மன். ஒவ்வொரு கல்லும் ஒரு கதை சொல்லும். கல்லில் எழுதப்பட்ட கவிதை தமிழ் கோயில் கலை. பரதநாட்டியம் நடனத்தில் ஒரு கண் இமைப்பே ஒரு உணர்வு. கர்நாடக இசையில் ஒரு ராகமே ஒரு ஆன்மா. காரகாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம். மண்ணின் தாளத்தில் மனித உடல் ஆடும் கலை. பொங்கல், விவசாயியின் பெருமை. jallikattu, வீரத்தின் அடையாளம். நவராத்திரி, சக்தியின் கொண்டாட்டம். திருவிழா என்றால் தமிழரின் உயிர் துடிப்பு. சூடான சாம்பார் சாதம், மோர், ரசம், அப்பளம், வாழை இலை. தமிழரின் தட்டே ஒரு கலாச்சாரம். வேஷ்டி, பட்டுப்புடவை, எளிமையும் அழகும் சேர்ந்த உடைமரபு. கதைகளால் சமூகத்தை மாற்றிய சினிமா. அன்பு, வீரியம், அரசியல், சமூக நீதி எல்லாம் திரையில் பேசப்பட்டது. தமிழ் சினிமா பொழுதுபோக்கு அல்ல, பண்பாட்டுக் குரல். குடும்ப பாசம், விருந்தோம்பல், பெரியவர்களை மதிக்கும் மனம். தமிழன் என்பவன் மொழியால் அல்ல, மனதால் தமிழன்.